The charm of life, that's a pressure. அது உங்களுக்கு எல்லா சந்தோஷத்தையும் உருவாக்கி தந்துடும். நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம கிடைச்சிருக்கூடிய எக்ஸ்டர்னல், நம்ம கிடைச்சிருக்கூடிய எக்ஸ்ட்ரா டைமை என்ன செய்யணும்னு நமக்கு தெரியல. என்ன செய்யறதுன்னு தெரியாம நம்ம டைவர்ட் ஆகிட்டே இருக்கோம். அது நம்மளுடைய மெயின் ஏரியாவை அடிக்குது. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க உங்க கரியரை பில்ட் பண்ணணும்னு நினைச்சா முதல்ல உங்க பிஹேவியரை பில்ட் பண்ணணும், உங்க கேரக்டரை பில்ட் பண்ணணும். இது என் கேரக்டர், நான் இப்படி தான் நடந்துப்பேன், நான் இதைத்தான் செய்ய போகிறேன். அதை நீங்க சரியா செய்யுங்க போதும். நீங்க எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட பெரிய இடத்துக்கு நீங்க தானாவே போயிடலாம். நாம எல்லாரும் அந்த இலக்கை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு என்ன செய்யணுங்கிறத ஃபிக்ஸ் பண்றதே கிடையாது. ரைட்டா? எனக்கெல்லாம் இன்னமும் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன, நீங்க பாட்டுக்கு ஜஸ்ட் லைக் that ஸ்டேஜுக்கு வரீங்க, நீங்க பாட்டுக்கு பேசிடுவீங்க, எத்தனை வருஷம் உங்களுக்கு அனுபவம் அப்படிம்பாங்க. நீ என்ன 15 வருஷமா நடக்குது. மீடியாவில் இருக்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட சொல்லுவாங்க, அவர் பாட்டுக்கு ஜஸ்ட் வருவார், அவர் பாட்டுக்கு பேசிட்டு போவார்னு. அப்படிலாம் அது கிடையவே கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், 15 வருஷமா ஷோ பண்றேன், உள்ள போகையில விட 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 விடன்னு தான் இருக்கும். சின்னதாக ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நான் பிரதீப்ட ஒரு தடவை கேட்டேன், அவன் தான் எங்களுடைய கிரியேட்டிவ் ஹெட் பாஸ். அவன்கிட்ட நான் ஒரு தடவை சொன்னேன், என்னடா எனக்கு இன்னும் கூட ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கு. அவன் சொன்னான், அது நல்லது, ஒரு ஷோவை நம்ம கெடுத்துடக்கூடாது, இவ்வளோ பேர் பார்க்குற ஷோவில் ஏதாவது நல்ல விஷயத்த சொல்லிடணும்னு நினைக்கிற பாரு, அதனால வர்ற பயம், பயம் நல்லது, கொஞ்சம் பயத்தோட இருங்க, தப்பு இல்லை. பொறுப்பிலிருந்து வருகிற பயம் மிக நல்ல பயம். ஒரு அப்பா ஏன் கவனமா இருக்கார், என்கிட்ட காசு இருக்கு குடிக்க போயிடக்கூடாது, காசு இருக்கு கெட்ட நண்பர்கள்ட்ட போயிடக்கூடாது, காசு இருக்கு அதுக்காக அதை வெட்டி செலவு செஞ்சிடக்கூடாது. காரணம் என்கிட்ட 2 புள்ள இருக்கு, அந்த பிள்ளைகளை ஆளாக்கணும், அந்த பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது செய்யணும், அவங்கள பெரிய படிப்பு படிக்க வைக்கணும். அப்போ அதுலேருந்து அவர் விலக பார்க்கிறார். தன்னுடைய தியாகம் அத்தனை உங்கள்கிட்ட கொட்டுறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க படிக்கிறீங்கன்னு? கிடையாது. அது வெளிநாட்டில் வேணா சொல்லலாம். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கிறது நாம படிக்கிறது கிடையாது. தியாகத்தில் வளர்ந்தது இந்த படிப்பு. எங்கேயாவது உண்டா இந்த மாதிரி குண்டுமணி தங்க கூட கழுத்துல போடாம இருக்கிறப்ப, 3 வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறப்ப கூட எப்படியாவது பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிற ஊர் நம்ம ஊர். இந்த தியாகம் வேறு எங்கும் நீங்க பார்க்கவே முடியாது, எங்கேயுமே முடியாது. நீ ஏன் நான் சமீபத்தில் ஒரு அம்மா அதுல பேச அவங்க சொன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய ஒரு பூக்கார அம்மா கூட தன் பிள்ளையை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. That's intention. பிள்ளைங்களை எப்படியா படிக்க வச்சிடணும். ஏன்னா கல்வி தான் பெரிய மாற்றத்தை இங்கே உண்டாக்கியிருக்கு. கல்வியின் வழியாகத்தான் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும்னு நாம நம்புறோம். அதுல ஜெயிச்சும் காட்டியிருக்கோம். இந்த நாட்டிற்கு நிரந்தரமான செல்வத்தை தேடித் தருகிறவர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆசிரியர்களின் பேரறிஞர் அண்ணா சொல்றார். செல்வத்தை தேடித் தர்றதில்லை, நிரந்தரமான செல்வத்தை தேடித் தருகிறவர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆசிரியர்கள் அப்படிங்கிறார். ஏன்? நீங்க தான் இந்த நிரந்தரமான செல்வங்கள், உங்களை தேடித் தருகிறவர்கள் தான் இந்த ஆசிரியர்கள். அதனாலதான் நிரந்தரமான செல்வத்தை தேடித் தருகிறவர்கள் சொன்னான். அப்ப கல்வியின் வழியாகத்தான் நம்ம மிகப்பெரிய மாற்றத்தையும் சமூக மாற்றத்தையும் எல்லாத்தையும் இங்க நம்ம கொண்டாந்துருக்கோம். அப்ப எஜுகேஷன் is big thing. பிள்ளை எப்படியாவது படிக்க வச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்பாக்கள் சில தெருக்கள் வெளியே கடந்து போவதை ஆண் பிள்ளைகள் கவனிப்பீங்க. சில நேரங்கள் அந்த தெருவில் அவர் போக மாட்டார். நீங்க அவர் கூட சைக்கிள்லையோ டூ வீலர்லையோ போறப்ப, ஏன்பா இதுல போறீங்க, இந்த சந்திர போனா சுத்தி போகணும், அது வழியா போனோம்னா இல்லடா இந்த பக்கமே போகலாம் அப்பா சொல்லிட்டே இருப்பார். உங்களுக்கு தெரியாது அப்பா ஏன் அப்படி சொல்றான்னு. அந்த தெருவில் உங்களுக்காக அவர் கடன் வாங்கியிருக்கார். போனா அந்த கடைக்காரனுக்கு பதில் சொல்லணும், கடன் வாங்கினவனுக்கு பதில் சொல்லணும்ட்டு கடன்காரங்கிட்ட மறைஞ்சு தெரிஞ்செல்லாம் நம்ம ஒரு பிள்ளைகளை அப்பாக்கள் படிக்க வைக்கிறாங்க.
ரைட்டா? கல்யாணத்துக்கு நல்ல நாளுக்கெல்லாம் போறதுக்கு இருக்கிற நகையெல்லாம் கொண்டு அடமானம் வச்சுட்டு பிள்ளையை படிக்க வச்ச காரணத்தினால கல்யாணத்துக்கு போகாம உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லிட்டு நம்ம அம்மாக்கள் வைபவங்களை கூட தவிர்த்து விட்டு வீட்டிலேயே தங்கி இருக்கிறார்கள். நீங்கள் 3 வேளை சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிடணுங்கிறதுக்காண்டி நான் ஏற்கனவே சாப்பிட்டேன்னு பொய் சொல்லக்கூடிய அம்மாக்களின் தியாகத்திற்கு பின்னால் உங்கள் கல்வி வந்திருக்குது. உங்கள் மூளையை விட அவர்கள் இதயம் பெரியது. You should understand that. அதை நம்பி நம்மளும் 12th ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் முடிச்சு இப்போ உங்க எல்லாருக்கும் என்ன சொல்லியிருப்பாங்க? 12th மட்டும் நீ வாஸ் நல்லா வந்துட்ட, அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கலாம் சொன்னாங்களா இல்லையா? இப்போ நான் சொல்றேன், நீங்க முடிச்சுவிட்டு ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கோ ஒரு ஆர்ட்ஸ் காலேஜுக்கோ எங்கேயோ போவீங்கல்ல, அங்கே இங்கே உட்காந்துருக்கவங்களாம் உட்காந்துருப்பாங்க. முத நாளே உங்களுக்கு ஓரியன்டேஷன் ஒன்று வைப்பாங்க. வச்சு நீங்கள் இந்த ஸ்கூலில் படித்த மாதிரி ஜாலியெல்லாம் இருக்க முடியாது, கொன்னே விடுவோம் அப்படிம்பாங்க. எது ஜாலியாக இருக்க முடியாதா? நாம இந்த பழைய படம்லாம் பார்த்துட்டு ஒத்த நோட்டை எடுத்துட்டு போனால் ஒரு பிள்ளை ஸ்கூட்டியில் வரும், அந்த பிள்ளைக்கு பக்கத்துல இருந்து டான்ஸ் எல்லாம் ஆடலாம், அங்கே ஒரு ப்ரொஃபஸர் பாரு அதை கண்டுக்காம போவார்னு கையை ஒடிச்சு விடுவாங்க. படிப்பு 4 வருஷம் உயிரை கொடுத்து படிக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னும் 4 வருஷம் பல்ல கடிச்சிட்டு படிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீ ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு. சரி, நான் நம்பி நீங்களும் 4 வருஷம் இல்லை 3 வருஷம் இல்லை 5 வருஷம் நல்லா கஷ்டப்பட்டு படிப்போம். ஏன்னா அம்மா அப்பா சொல்றது தானே நம்ம படிக்கிறோம். படித்து முடிச்சுப்புட்டு முடிஞ்சு டிகிரி வாங்கியாச்சு, கேம்பஸில் தேறியாச்சு, பெரிய நிறுவனத்துக்கு வேலைக்கு போயாச்சு, இனிமே ஜாலியாக இருக்கலாம். ஏன்னா அப்படி தான் சொன்னாங்க நம்மகிட்ட. இது எல்கேஜியில் ஆரம்பிச்சது, அப்படி தான் நம்மகிட்ட சொன்னாங்க. அதனால நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னா மொதல் நாள் அவன் மைசூரில் கொண்டு போய் ட்ரைனிங் போடுவான். ஒரு 500 கம்ப்யூட்டர் இருக்கும். எவன் எங்கே யார் என்னன்னு தெரியாது. கழுத்தில் ஒரு டேக்கை கட்டி தொங்க விட்டுருப்பானுங்க. எல்லாருக்கும் நம்பர் தான். அவன் அங்கே ஆரம்பிப்பான், இது வரைக்கும் நீ படித்தது ஒன்றும் கிடையாது, இனிமேல் ஃபர்ஸ்ட்லேருந்து படிக்கணும் அப்படிம்பா. டேய், அப்போ 4 வருஷம் படித்தது அது நீ படிச்சிருக்க, பட் எங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீ வேற படிக்கணும் அப்படிம்பாங்க. நீ நைட்டு போயிட்டு அம்மாட்ட ஃபோன் பண்ணி, அம்மா நான் டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு சேர்ந்தா ஜாலியாக இருக்கலாம்னு சொன்னியம்மா, இங்கே புதுசாக வேற ஒருத்தன் கோபிநாத் மாதிரி கோட் போட்டுக்கிட்டு புதுசு புதுசாக பேசுகிறாம்மா, ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாமா. அம்மாக்கள் டயர்டே ஆக மாட்டாங்க. நான் சொல்றதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அம்மாக்கள் டயர்டே ஆக மாட்டாங்க. இன்னும் ஒரு 3 வருஷம் நீ பல்ல கடிச்சிக்கிட்டு ஒரு நல்ல அந்த வேலையில இருந்து நல்லா சம்பாரிச்சிட்டீன்னா உன்னைய பார்த்துக்க ஒருத்தி வந்துருவா, உனக்கு ஒரு கல்யாணம் நடந்துரும். அதே மாதிரி உன்னை பார்த்துக்க ஒரு பையன் வந்துருவான் அப்படின்னு அவனும் நம்பிக்கையோட போடு ஒரு 3 வருஷம் உசுரை கொடுத்து பக்கத்து பெஞ்சில் உட்காந்துருக்க புள்ள அழகா சிரிச்சப்ப கூட நோனோ எங்க அம்மா சொல்லிட்டாங்க எதுவும் கிடையாது, not allow, நீ என் தங்கச்சி அப்படிலாம் அனௌன்ஸ் பண்ணி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் படிச்சு வேலையெல்லாம் முடிச்சு நல்ல சம்பாத்திய கைக்கு வந்து அவரும் ஆசைப்பட்டபடி அவருக்கு ஒரு திருமணம் செஞ்சு, ஏன்னா அம்மா சொன்னதுபடி கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவன் ஜாலியாக இருக்கலாம், அவனை பார்த்துக்க ஒரு பொண்ணு வந்துருவா. இவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன மிகப்பெரிய சொகுசுங்கிறது, நம்ம வீட்டில எல்லாம் எந்திரிச்சோடனே பெட் காஃபி கொடுக்க மாட்டாங்க, வந்து தான் சாப்பிடுவோம். பெட்டில் உட்காந்துருக்கலே ஒரு பொண்ணு வந்து நமக்கு காஃபி கொடுக்கணும். அந்த பழைய மணிரத்னம் படம்லாம் மைண்டில் வச்சு ஒரு சீன் வச்சிருப்பாப்ல.
ஒரு பொண்ணு ஈரத்தலையோட மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு நமக்கு கொண்டாந்து பெட்டிலே காஃபி கொடுக்கும் அப்படின்னு இவன் நினைச்சிட்டு இருப்பான். அந்த கனவுலேருந்து இப்படி முழிக்கல ஒரு சில்வர் பாத்திரம் சத்தம் கேட்கும். முழிச்சு பார்த்தா கையில ஒரு தூக்கு பொண்ணி வச்சிருக்க அந்த பொண்ணு போய் பால் வாங்கிட்டு வராங்க. அந்த பெட் காஃபியை குடிக்க பால் வாங்கிட்டு வரவே நீங்க தான் போகணுங்கிற உண்மை அப்போதான் தெரியும். நீங்க நேரா பால் பூத்துக்கு போயிட்டு வரிசையில் நிக்கல செல்போனை பாக்கெட்ல இருந்து எடுத்து அம்மா கிட்ட அழுதுகிட்டே ஒரு ஃபோன் பண்ணுவீங்க. அம்மா நீ என்ன சொன்ன, என்னை பார்க்க ஒருத்தி வந்துக்கிட்டா அவன் என்னை பார்த்துப்பான்னு சொன்னியம்மா, அவன் என்னை பால் பூத்துல கொண்டாந்து நிறுத்திருக்காமான்னு. அம்மா டயர்டே ஆக மாட்டாங்க. உனக்குன்னு ஒரு புள்ள வந்துட்டா வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படிமா. அதுக்கப்புறம் நீங்க கேட்டாலும் இது மாதிரி தான் ஒன்று சொல்லத்தான் போறாங்க. நான் உங்களுக்கு ஒரு உண்மை சொல்றேன், நீங்கள் வளர வளர பொறுப்பு குறைந்து சந்தோஷமாக இருக்கலாம் நினைக்காதீங்க. நீங்கள் வளர வளர பொறுப்பு கூடும், குறையவே குறையாது. வளர வளர பொறுப்பு கூடும், குறையாது. ஆனா பொறுப்பை என்ஜாய் பண்ணி பழகுங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய சிக்கல் அதுதான். பொறுப்பை என்ஜாய் பண்ணி நீங்க பழகுனதே கிடையாது. Commitment is a charm of life. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். பொறுப்பை என்ஜாய் பண்ணி பழகிறவனுக்கு வாழ்க்கையில ஒரு நாள் டயர்ட் கிடையாது. உங்களுக்கு சின்ன வயசுல சொன்னா புரியாதுன்னு அம்மாக்கள் ஒரு ஏமாத்து கதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணன் அதை உடைக்கிறேன், ஏன்னா நீங்க 12th முடிச்சாச்சு. இப்போ உங்கள் பொறுப்புகள் கூடும். பொறுப்பை என்ஜாய் பண்ணி பழகுங்க. பொறுப்பை ஹாப்பியா செய்யறதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. It's an ஆப்பர்ச்சுனிட்டின்னு பாருங்க. அதனாலதான் படிப்பு சுமையாக இருக்கிறது. பொறுப்பை என்ஜாய் பண்ணி பழகுங்க. இப்போ எனக்கு கூட டெலிவிஷனில் நான் இருக்கேன். நிறைய பேர் கோபிநாத் எப்படி இருப்பான், டிவியில் பார்க்குற மாதிரியே கோட் போட்டிருப்பானா, சகப்பா இருப்பானா, முடி அவனுக்கு இருக்கிறது டோப்பாவா உண்மையா, அவன் கருப்பா சகப்பா, டிவியில் குண்டா இருக்கான் நேர்லையும் குண்டா இருப்பானா, இப்படி நினச்சிக்கிட்டு வந்தவங்களா கூட இருக்கலாம். எனக்கும் கூட தொலைக்காட்சி வழியாக கிடைத்த வசீகரத்தின் அடிப்படையில் ஜாலியாக நாலு ஜோக்கெல்லாம் சொல்லி உங்ககிட்ட கைத்தட்டு வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் தொண்டை தண்ணி வத்த வத்த டேபிளில் டீ வச்சுட்டு ஏன் உசுரை கொடுத்து கத்துறேன்? Commitment is the charm of life. நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிங்க புடிச்சிருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. This is my commitment. This is my commitment. இந்த மாதிரி ஒரு ஏரியாலேருந்து கிளம்பி போய் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. இங்கேருந்து இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே ஜெயிச்சிருக்காங்க. உங்களுக்கு இன்னொன்று சொல்லிட்டா, விஜய் டிவியினுடைய பிரதானமான நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய நிறுவனம் மீடியா மேசன்ஸ். அதனுடைய தலைவர் கிரியேட்டிவ் ஹெட் உங்க ஊர்க்காரங்க, அதுவும் பொண்ணு. You know that Raufa தான் அதனுடைய ஹெட். அந்த எம்எம்சி மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நானான ஜட்ஜா வரல, அதுவுமே ரவுஃபாவோட ப்ரொடக்ஷன் தான். சூப்பர் சிங்கர் ரவுஃபாவோட ப்ரொடக்ஷன் தான். சிடபிள்யூசி ரவுஃபாவோட ப்ரொடக்ஷன் தான். You name it, the biggest shows in television, Raufa, she comes from your place. உங்க ஏரியால இருந்து தான் வராங்க, கீழக்கரை தெரியுமா? Commitment is a charm of life. அப்ப அது நம்முடைய பொறுப்பு, நம்ம சந்தோஷமா அதை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கணும். நம்ம மற்றவங்களாம் அவங்களுடைய பொறுப்பை சந்தோஷமா செய்யணும்னு நினைக்கிறோம். அம்மா ஒரு அம்மாவாக தன்னுடைய கடமையை சந்தோஷமா எனக்கு செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒரு தந்தை சந்தோஷமாக என்னை படிக்க வைக்கணும், அவர் என்னுடைய வளர்ச்சிக்காக வேலை பார்ப்பதை சந்தோஷமா நினைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அதை தானே நம்ம நினைக்கிறோம், அதை தானே நாமளும் செய்யணும். If you don't understand that commitment is the charm of life, that you will feel bored every other day in life.
வாழ்க்கையில எவ்ரி அதர் டே உங்களுக்கு போர் அடிக்கும். என்ன வாழ்க்கடாது, என்ன வாழ்க்கடாது. இப்பெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், 16 17 வயசுல ஒரு 50 வயசு கிழவன் பேசுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. மச்சான் லைஃபே போர் அடிக்குது மச்சான், என்ன பண்றதுன்னே தெரில. ஐயோ, அதுவும் இந்த பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் அது ஒரு நோய் வேற இருக்கு இப்போ, என்னமோ போல இருக்கே, இது ஒரு டிசீஸ். இதெல்லாம் கொரோனாக்காக கூட மருந்து இருந்தெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த என்னமோ போல இருக்குக்கு மட்டும் இது வரைக்கும் உலகத்துல மருந்தே கண்டுபிடிக்கல. இருக்கா இல்லையா? ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதுவும் அங்கேருந்து ஒரு கேரக்டர் அங்கே ஃபோன் பண்ணும், ஏ என்னன்னே தெரியலடி, காலையிலேருந்து என்னமோ போல இருக்கு, ஏ என்ன ப்ராப்ளம்னு சொல்லு, அப்போ தானே நான் ஏதாவது சொல்ல முடியும், அது தெரிஞ்சா நான் சொல்லிட மாட்டேனா, என்னன்னு தெரியல, என்னமோ போல இருக்கு. சரி சாப்பிட்டு டிவி பாரு ஜாலியாக இருக்கும் அப்படின்னம்னா அது 11 மணிக்கு கரெக்டாக ஃபோன் அடிச்சு, நீ சொன்ன மாதிரி டிவிலாம் பார்த்தேன், பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டேன், என்னன்னே தெரியல, என்னமோ போல இருக்கு. இது கடுப்பாயிரும். வீட்டில் இருந்து திட்டினாங்களா, நம்ம டீச்சர் இருந்து சொன்னிச்சா, இல்லை பாய் ஃப்ரெண்டு பிரச்சனையா, கேர்ள் ஃப்ரெண்டு பிரச்சனையா, என்னன்னு சொல்லி தொலை அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, பட் என்னன்னே தெரியல, என்னமோ போல இருக்கு. மறுபடியும் சரி மத்தியானம் நல்லா கறி ஆக்கி வச்சிருப்பாங்க, இல்லாட்டி மீன் குழம்பு செஞ்சிருப்பாங்க, சாப்பிட்டு நிம்மதியாக தூக்கம் போடு, 4 மணிக்கு பாரு எல்லாம் சரியாயின்னு இந்த பொண்ணு தனக்கு தெரிஞ்ச சமாதானத்தை சொல்லும், இல்லை இந்த பையன் தனக்கு தெரிஞ்ச சமாதானத்தை சொல்லுவான். 4 மணிக்கு கரெக்டாக இவன் ஃபோன் பண்ணுவான். இப்போ யார் இந்த சைடில் இருக்க பையனோ பொண்ணோ ஃபர்ஸ்ட் யார் ஃபோன் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவான், அவங்க பண்ணுறதுக்கு முன்னால. இப்போ இவன் சொல்லுவான் அந்த பிள்ளைகிட்ட என்னன்னே தெரியல, என்னமோ போல இருக்கு. இப்போ இந்த நோய் இவனுக்கு வந்துருச்சு. ஏன் என்னமோ போல இருக்கு தெரியுமா? நம்ம கிட்ட ஃபோக்கஸ் இல்லை. We don't have a bigger purpose in life. லைஃப்ல நம்ம மனசை என்கேஜ் பண்றதுக்கு நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பெரிய ஃபோக்கஸ் இல்லை, பெரிய திட்டம் இல்லை. We don't have out of the box thinking. நமக்கு இருக்கலாம் சின்ன குறிக்கோள், 3 வேளை சாப்பாடு, ஓரளவு சொத்து பத்து, ஒரு வசதியான கார், வசதியான வீட்டில் திருமணம், இவ்வளவுதான். பெருசா என்னைக்காவது ஆசைப்பட்டிருக்கோமா என்ன? நம்மள வேற பேராசைப்பட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கான். அடுத்தவன் வயிற்றுக்குள் போகிற உணவை தான் பிடிங்கி திங்க கூடாது. ஊருக்கே உணவு போடணும்னு நினைக்கிறது ஒன்றும் பேராசை கிடையாது. பெரும் பணம் பண்ணணுங்கிறது பேராசை கிடையாது. 4 பேரை நல்லா வச்சுக்க நினைக்கிறது பேராசை கிடையாது. அப்ப பெரிய ஃபோக்கஸ் இல்லை, பெரிய திங்கிங் இல்லை. அதனால மைண்ட் என்ன ஆகுதுன்னா என்ன செய்யணும்னு தெரியல, போனை எடுத்து நோண்டிட்டே இருக்கு. யார் என்ன போஸ்ட் போட்டிருப்பான், என்ன செஞ்சிருப்பான். உங்களுடைய நேரத்தின் பெரும்பகுதியை இந்த நம்மெல்லாம் இப்போ படிக்கிறதுக்கு முன்னாலே பல கம்பெனிக்கு வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம் தெரியும்ல. எல்லா பயப்புலையும் ஃபேஸ்புக்குக்கும் இன்ஸ்டாகிராமுக்கும் ட்விட்டருக்கும் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் ஒரு போஸ்ட் போட்டீங்கன்னா தான் அவனுக்கு காசு. அவன் பாருங்க யோசிச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு நம்ம முதலாளி எங்கேயோ உட்காந்துருக்கான், சம்பளமே வாங்காம பல நிறுவனங்களுக்கு நீங்க ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அவனோட பர்பஸ் பிசினஸ், உங்களோட பர்பஸ் அந்த பிசினஸ் ஹெல்ப் பண்றதா இல்லையே. When you don't have focus or bigger purpose about your education or life, that you will feel bored. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். உங்களுக்கு எல்லாத்தையும் முன்னால செய்யறதை விட நேரம் குறைச்சி போச்சு. இப்போ முன்னால செய்யறதை விட இப்போ நேரம் குறைவில்ல. முன்னாலாம் பள்ளிக்கூடத்துக்கு நம்ம அம்மா அப்பாக்கள் காலத்துல நடந்தே வந்திருப்பாங்க. இப்போ இந்த கீழக்கரையில் ஒரு கல்லூரி இருக்கு அப்படின்னு சொன்னா ராமநாதபுரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நடந்து இங்கே வந்திருக்க கூடும், அல்லது பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு கிராமத்திலே வந்திருக்க கூடும். எனக்கு டபக்குன்னு பஸ்ஸில் 20 நிமிஷத்துல வந்து இறங்குறீங்க, 40 நிமிஷம் மிச்சம். அந்த 40 நிமிஷத்துல நீங்க என்ன பண்ண போறீங்கிறதா இப்போ வாழ்க்கை.
இல்லையா? உங்கள் வாழ்க்கையில நிறைய நேரம் மிச்சமாகி கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்தை என்ன செய்வது என்று தெரியாத காரணத்தினால தான் மனசு என்னமோ போல இருக்கு. அப்ப அதை டைவர்ட் பண்றதுக்கு இங்க தேவைப்படக்கூடிய எக்ஸ்டர்னல் மெக்கானிசம் நிறைய வளர்ந்துருச்சு. உங்ககிட்ட மிச்சப்படக்கூடிய நேரம் இருக்குல்ல, அந்த மிச்சப்படக்கூடிய நேரம் எல்லாத்தையும் திருடி தின்பதற்கு எக்கச்சக்கமான எக்ஸ்டர்னல் மெக்கானிசம் இருக்கு. ஃபோன் இருக்கு, டிவி இருக்கு, சினிமா இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு. நானும் இதுக்கெல்லாம் எதிரானவன் கிடையாது. நவீனம் என்று ஒன்று வருகிற போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அது ரொம்ப இயல்பானது. ஆனால் நவீனத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீர்கள் என்ற கேள்விதான் ரொம்ப முக்கியமானது. நீங்க இந்த டெக்னாலஜிக்கு கீழே இருக்க போறீங்களா இல்ல டெக்னாலஜி உங்ககிட்ட இருக்க போதாங்கிற கேள்வி இருக்குது. உங்களால டெக்னாலஜியை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும் உங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியும். நீங்க உங்க ஃபியூச்சரை பத்தி எப்போதுமே யோசிக்கிறீங்கல்ல, நம்ம எல்லாம் இந்த ஃபியூச்சரை டிசைட் பண்ணி வச்சிருக்கோம், நான் இதுவாகணும்னு டிசைட் பண்றோம் அப்படிலாம் டிசைட் பண்ணவே முடியாது. நீங்க இப்படிலாம் டிசைட் பண்ணவே முடியாது. நான் இதுவாக வேண்டும், அதுவாக வேண்டும், இந்த அந்தஸ்திற்கு போக முடியும், அந்த இதைத்தான் ஆம்பிஷன் நம்ம ஊர்ல சொல்லிட்டு இருக்கான். நீங்க உங்க ஃபியூச்சரை டிசைட் பண்ணவே முடியாது. நீங்க உங்க கேரக்டரை டிசைட் பண்ணலாம், உங்க பிஹேவியரை டிசைட் பண்ணலாம். உங்க கேரக்டரும் உங்க பிஹேவியரும் தான் உங்க ஃபியூச்சரை டிசைட் பண்ணும். இன்னைக்கு டிசைட் பண்ண வேண்டியது நான் எப்படி ஒரு ஆளாக இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அந்த ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுடைய ஃபியூச்சரை டிசைட் பண்ணும். எல்லா தப்பு தவறும் பண்ணிக்கிட்டு, எல்லா பொறுப்பில்லாத்தனங்களையும் வச்சுக்கிட்டு, எதை பத்தியும் கவலைப்படாம இருந்துட்டு டாக்டர் ஆயிடணும், இன்ஜினியர் ஆயிடணும், பெரிய ஆளாயிடணும், சின்ன ஆளாயிடணும் நினைச்சா ஒன்றும் நடக்காது இல்லையா? Your future will be decided by what you are doing now. உங்க கேரக்டர் இப்போ என்ன, உங்க பிஹேவியர் இப்போ என்னன்னு. அப்போ this is the right time build your உங்களுடைய பிஹேவியர் பில்ட் பண்ணுங்க. எஜுகேஷன் மட்டும் பில்ட் பண்ணா பத்தாது, பிஹேவியரை பில்ட் பண்ணுங்க. அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னேன், commitment is a charm of life. நீங்க நம்பிடணும். நம்பிட்டீங்க, படிக்கிறது மேல எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்க யாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணவே மாட்டீங்க. Commitment is a charm of life. ஒரு தந்தை எப்படி தானே வாழ்றார். ஒரு அலுவலகத்தில் 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ 12 மணி நேரமோ வேலை பார்க்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? போய் நாளைக்கு நீங்க வேலைக்கு போங்க, அப்பதான் தெரியும். இப்போ கூட உங்களுக்கு பார்க்குறப்ப அவன் ஏதோ பேசிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க. தொண்டை தண்ணி போக போக பேசுறவனுக்கு தான் தெரியும். உள்ள அடிவயிறு பிடிச்சி இழுக்குது, ட்ரைன் அவுட் ஆகுது, வெயில் போட்டு கொண்டு எடுக்குது. இதுக்கடுத்து இதுக்கப்புறம் நான் புதுக்கோட்டையில் போய் பேசணும், நாளைக்கு திரும்ப திருச்சியில் போய் பேசணும், இப்பெல்லாம் நிறைய வேலை இருக்குது. But still commitment is a charm of life. That's a pressure. அது உங்களுக்கு எல்லா சந்தோஷத்தையும் உருவாக்கி தந்துடும். நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல், நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா டைமை என்ன செய்யணும்னு நமக்கு தெரியல. என்ன செய்யறதுன்னு தெரியாம நம்ம டைவர்ட் ஆகிட்டே இருக்கோம். அது நம்மளுடைய மெயின் ஏரியாவை அடிக்குது. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க உங்க கரியரை பில்ட் பண்ணணும்னு நினைச்சா முதல்ல உங்க பிஹேவியரை பில்ட் பண்ணணும், உங்க கேரக்டரை பில்ட் பண்ணணும். இது என் கேரக்டர், நான் இப்படி தான் நடந்துப்பேன், நான் இதைத்தான் செய்ய போகிறேன். அதை நீங்க சரியா செய்யுங்க போதும். நீங்க எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட பெரிய இடத்துக்கு நீங்க தானாவே போயிடலாம். நாம எல்லாரும் அந்த இலக்கை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு என்ன செய்யணுங்கிறத ஃபிக்ஸ் பண்றதே கிடையாது. ரைட்டா? எனக்கெல்லாம் இன்னமும் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன, நீங்க பாட்டுக்கு ஜஸ்ட் லைக் that ஸ்டேஜுக்கு வரீங்க, நீங்க பாட்டுக்கு பேசிடுவீங்க, எத்தனை வருஷம் உங்களுக்கு அனுபவம் அப்படிம்பாங்க. நீ என்ன 15 வருஷம் நடக்குது. மீடியாவில் இருக்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட சொல்லுவாங்க, அவர் பாட்டுக்கு ஜஸ்ட் வருவார், அவர் பாட்டுக்கு பேசிட்டு போவார்னு. அப்படிலாம் அது கிடையவே கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், 15 வருஷமா ஷோ பண்றேன், உள்ள போகையில விட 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 விடன்னு தான் இருக்கும். சின்னதாக ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நான் பிரதீப்ட ஒரு தடவை கேட்டேன், அவன் தான் எங்களுடைய கிரியேட்டிவ் ஹெட் பாஸ். அவன்கிட்ட நான் ஒரு தடவை சொன்னேன், என்னடா எனக்கு இன்னும் கூட ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கு. அவன் சொன்னான், அது நல்லது, ஒரு ஷோவை நம்ம கெடுத்துடக்கூடாது, இவ்வளோ பேர் பார்க்குற ஷோவில் ஏதாவது நல்ல விஷயத்த சொல்லிடணும்னு நினைக்கிற பாரு, அதனால வர்ற பயம், பயம் நல்லது, கொஞ்சம் பயத்தோட இருங்க, தப்பு இல்லை.
பொறுப்பிலிருந்து வருகிற பயம் மிக நல்ல பயம். ஒரு அப்பா ஏன் கவனமா இருக்கார்? என்கிட்ட காசு இருக்கு, குடிக்க போயிடக்கூடாது. காசு இருக்கு, கெட்ட நண்பர்கள்ட்ட போயிடக்கூடாது. காசு இருக்கு, அதுக்காக அதை வெட்டி செலவு செஞ்சிடக்கூடாது. காரணம், என்கிட்ட ரெண்டு புள்ள இருக்கு, அந்த பிள்ளைகளை ஆளாக்கணும், அந்த பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது செய்யணும், அவங்கள பெரிய படிப்பு படிக்க வைக்கணும். அப்ப அதுலேருந்து அவர் விலக பார்க்கிறார். தன்னுடைய தியாகம் அத்தனையும் உங்கள்கிட்ட கொட்டுறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க படிக்கிறீங்கன்னு? கிடையாது. அது வெளிநாட்டில் வேணா சொல்லலாம். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கிறது நாம படிக்கிறது கிடையாது. தியாகத்தில் வளர்ந்தது இந்த படிப்பு. எங்கேயாவது உண்டா இந்த மாதிரி குண்டுமணி தங்க கூட கழுத்துல போடாம இருக்கிறப்ப, மூணு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறப்ப கூட எப்படியாவது பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிற ஊர் நம்ம ஊர். இந்த தியாகம் வேறு எங்கும் நீங்க பார்க்கவே முடியாது, எங்கேயுமே முடியாது. நீ ஏன் நான் சமீபத்தில் ஒரு அம்மா அதுல பேச அவங்க சொன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய ஒரு பூக்கார அம்மா கூட தான் பிள்ளையை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. That's intention. பிள்ளைங்களை எப்படியா படிக்க வச்சிடணும். ஏன்னா கல்வி தான் பெரிய மாற்றத்தை இங்கே உண்டாக்கியிருக்கு. கல்வியின் வழியாகத்தான் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும்னு நாம நம்புறோம். அதுல ஜெயிச்சும் காட்டியிருக்கோம். இந்த நாட்டிற்கு நிரந்தரமான செல்வத்தை தேடித் தருகிறவர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆசிரியர்களின் பேரறிஞர் அண்ணா சொல்றார். செல்வத்தை தேடித் தர்றதில்லை, நிரந்தரமான செல்வத்தை தேடித் தருகிறவர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆசிரியர்கள் அப்படிங்கிறார். ஏன்? நீங்க தான் இந்த நிரந்தரமான செல்வங்கள், உங்களை தேடித் தருகிறவர்கள் தான் இந்த ஆசிரியர்கள். அதனாலதான் நிரந்தரமான செல்வத்தை தேடித் தருகிறவர்கள் சொன்னான். அப்ப கல்வியின் வழியாகத்தான் நம்ம மிகப்பெரிய மாற்றத்தையும் சமூக மாற்றத்தையும் எல்லாத்தையும் இங்க நம்ம கொண்டாந்துருக்கோம். அப்ப education is a big thing. பிள்ளை எப்படியாவது படிக்க வச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்பாக்கள் சில தெருக்கள் வெளியே கடந்து போவதை ஆண் பிள்ளைகள் கவனிப்பீங்க. சில நேரங்கள் அந்த தெருவில் அவர் போக மாட்டார். நீங்க அவர் கூட சைக்கிள்லையோ டூ வீலர்லையோ போறப்ப, ஏன்பா இதுல போறீங்க, இந்த சந்திர போனா சுத்தி போகணும், அது வழியா போகலாம்னா இல்லடா இந்த பக்கமே போகலாம் அப்பா சொல்லிட்டே இருப்பார். உங்களுக்கு தெரியாது அப்பா ஏன் அப்படி சொல்றான்னு. அந்த தெருவில் உங்களுக்காக அவர் கடன் வாங்கியிருக்கார். போனா அந்த கடைக்காரனுக்கு பதில் சொல்லணும், கடன் வாங்கினவனுக்கு பதில் சொல்லணும்ட்டு கடன்காரங்கிட்ட மறைஞ்சு தெரிஞ்செல்லாம் நம்ம ஒரு பிள்ளைகளை அப்பாக்கள் படிக்க வைக்கிறாங்க. ரைட்டா? கல்யாணத்துக்கு நல்ல நாளுக்கெல்லாம் போறதுக்கு இருக்கிற நகையெல்லாம் கொண்டு அடமானம் வச்சுட்டு பிள்ளையை படிக்க வச்ச காரணத்தினால கல்யாணத்துக்கு போகாம உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லிட்டு நம்ம அம்மாக்கள் வைபவங்களை கூட தவிர்த்து விட்டு வீட்டிலேயே தங்கி இருக்கிறாங்க. நீங்கள் மூன்று வேளை சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிடணுங்கிறதுக்காண்டி நான் ஏற்கனவே சாப்பிட்டேன்னு பொய் சொல்லக்கூடிய அம்மாக்களின் தியாகத்திற்கு பின்னால் உங்கள் கல்வி வந்திருக்குது. உங்கள் மூளையை விட அவர்கள் இதயம் பெரியது. You should understand that. உங்கள் மூளையை விட அவர்கள் இதயம் பெரியது. ரைட்டா? பிள்ளையின் வாழ்க்கைக்காகவே தன் வாழ்வு முழுக்க அடமானம் வைக்கக்கூடிய அப்பா அம்மாக்களின் தியாகத்தில் இந்த கல்வி வளர்ந்திருக்கு. இங்க பணக்காரன்னு ஒரு நல்ல பணக்காரனுக்கு இங்க என்ன அடையாளம்னா அவன் கல்வி கொடுப்பான், அவன் தான் நல்ல பணக்காரன். நம்ம ஊர்ல தான் நல்ல அடையாளம். ஒரு நல்ல பணக்காரன் என்ன செய்வான்? எல்லோருக்கும் கல்வி கொடுப்பான். ஒரு நல்ல தலைவன் என்ன செய்வார்? எல்லோருக்கும் கல்வி கொடுப்பார். ஒரு நல்ல அப்பா என்ன செய்வார்? எல்லோருக்கும் கல்வி கொடுப்பார். கல்வி மட்டும்தான் மாட்சிமைக்கும் நம்முடைய மீட்சிக்குமான ஒரே ஏற்பாடு. So you have to see things seriously. நீங்க விளையாட்டா படிச்சு வந்திருக்கலாம், நான் சொன்ன கதை தான் நீங்க செஞ்சிருக்கலாம். இனி அப்படி பார்க்காதீங்க. காரணம், கல்வி உங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கானது. நீங்கள் தெரிந்ததை அடுத்தவரிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கானது. நீங்கெல்லாம் கூட இங்கே வரையில சௌகரியமாக ஒரு பஸ்ல வந்து இங்கே இறங்குனீங்க.
ஆனா உங்கள் வயதொத்த பல பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு காலேஜுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி இருக்கிறது, வாழ்வியல் சூழல் இருக்கு. எஜுகேஷனை ஃப்ரீயா கொடுத்தா கூட, கல்லூரி ஃப்ரீயா கொடுத்தா கூட, கவர்மெண்ட் ஃப்ரீயா கொடுத்தா கூட, இல்லை யாராவது ஸ்காலர்ஷிப் கொடுத்தா கூட வந்து படிக்க முடியாத அளவுக்கு வறுமை நிலையில் போராடக்கூடிய பல பிள்ளைகளுக்கு நடுவே படிப்பதற்கான வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். உங்களோடு பழகிய சம தோழி 7ஆம் வகுப்பிலே படிப்பை நிறுத்திவிட்டார். உங்களோடு கூடவே வந்த ஏதோ ஒரு நண்பன் 10ஆம் வகுப்போடு படிப்பை நிறுத்தி விட்டான். வீட்டில் முடியல, கஷ்டப்படுறாங்க, ஏதாவது பண்ணி வேலைக்கு போகணும்னு நெருக்கடிக்கு உள்ளாகிறான். அவன்லாம் இந்த காலேஜ் வாசல்ல ஏக்கத்தோடு உங்களை பார்ப்பான். அவன்லாம் எங்கேயாவது உங்களை பார்க்கறப்ப நானும் இவளை மாதிரி படிச்சிருக்கலாமே நினைப்பா. அவர்களுக்கும் சேர்த்து படிப்பதற்கு பெயர் தான் கல்வி. நீங்க ஜெயிக்கிறது மட்டுமல்ல எஜுகேஷன், தோத்து போன அவங்களையும் தூக்கி விடுறது தான் உங்களுடைய எஜுகேஷனோட பர்பஸா இருக்கணும். அப்படி ஒரு பர்பஸ் உங்ககிட்ட இருக்கப்ப you will not feel tired. அப்படி ஒரு இது இருக்கணும்.
கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதைத் தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும். கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதைத் தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும். கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதைத் தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும். கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதைத் தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார்.
கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும். கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதைத் தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும். கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதை தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும். கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதை தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும். கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதை தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும். கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதை தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும். கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவா ரகத்து முயூவ விளக்க உரை. கொலைத்தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத்தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்வதைத் தொழிலாகக் கொண்டு வாழும் மக்கள் அத்தொழிலின் தீமையே அறியாதவர் என்றாலும் அறிந்த பெரியோர் மனத்துள் அவர்கள் கீழான செயல் செய்பவராய் எண்ணப்படுவார். கலைஞர் விளக்க உரை. பகுத்தறிவை இழந்து செயல்படும் கொலைகாரர்களைச் சான்றோர் உள்ளம் இழிதகைப் பிறவிகளாகவே கருதும்.